உங்கள் சோம்பல் காரணங்களால் வேலை தாமதப்படும். வேலையில் முனைப்பு தேவை. அலைச்சல் தவிர்த்து அட்டவணையை போட்டு காரியங்களை எளிதாக்கிக் கொள்ளுங்கள். எதிர்நடை போட்டு முன்னேற்றம் காண வேண்டிய தருணமாக உணரப்படும். உங்கள் பேச்சில் இனிமை, கவர்ச்சி, சமயோஜித வெளிப்பாடு, இதனால் காரியங்களை கனகச்சிதமாக சாதித்து காட்டுவீர்கள். பிறரிடம் கோபத்தை தவிர்த்து, குடும்ப உறுப்பினர்களிடம் கோபத்தை தவிர்த்து வேக விவேகமாக செயல்படு, நிதானத்துடன் செயல்பட்டு வேக விவேகத்தை எல்லாம் ஒத்திவைத்து மிக காரியங்களில் துல்லிதமாகவும் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர இணக்கமாக செய்து காட்டுங்கள். வெற்றி வசப்படும். வீடு, வாகனம், தாயார் உடல் ஆரோக்கியம் இவற்றில் பராமரிப்பு செலவுகளால் பண கஷ்டம் வரக்கூடும். குழந்தைகள் கல்வி, குலதெய்வ வழிபாடு என்று குடும்பத்துடன் பாரம்பரிய ஊருக்கு சென்று வருவதால் நிம்மதி கிட்டும். குழந்தைகள் மருத்துவ செலவு, சில குடும்பத்தில் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு உண்டாகலாம். மாமன் வகையில் வழக்கு, தண்டனை, அண்டை அயலார் போன்றவற்றிடம் கராராக நடந்து கொள்வீர்கள். நண்பர், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள், பிரயாணம், வியாபார ஒப்பந்தம் இவற்றில் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு விலகும். சிலருக்கு திடீர் விபத்துக்கள் காரணமாக அவமானங்கள், சங்கடங்கள், செலவுகள் என நேரும். பூமி சார்ந்த வழக்கு, மின் கசிவு, வீட்டில் மின் கசிவு, இயந்திர கோளாறு போன்றவற்றால் பணி, உற்பத்தி, வேலை செய்யும் இடங்களில் வேலையில் தாமதம், சுணக்கம், உற்பத்தி முடக்கம், பண வரவு செலவுகளில் கஷ்ட நஷ்டங்கள் உணரக்கூடும். தந்தை, மூத்தோர், வயது ஒத்தோர், உடல் ஆரோக்கியம் குன்றியவர்களுடைய மரண கண்ட செய்திகள் மன வருத்தத்திற்குள்ளாக நேரிடலாம். செயல் காரியங்கள், தொழில், வியாபார கூட்டாளிகள், விவசாயம் சார்ந்த வகையில் காலதாமதம், சுணக்கம், இயந்திர கோளாறு இவற்றால் செலவுகள் உணரப்படும். மூத்த உடன்பிறப்புகள் சகாயம், பண உதவி, அவர்களுடைய அனுபவ ஆலோசனைகள் தகுந்த சமயத்தில் கிட்டுவதால் உங்களுக்கு சில வேலைகளில் சாதகமாக முடியக்கூடும். அரசு சார்புடைய காரியங்களில் காரிய மேன்மையும் இயந்திர வகை சார்ந்த செலவுகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இரு சக்கர வாகன, மின் வாகனங்கள், புதிய இயந்திர வகைகளை வாங்கி வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். நன்றி, வணக்கம்.